நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், இந்த சினிமா உலகம் வந்து ரொம்ப விசித்திரமானது அப்படின்னு வந்து அதை புரிஞ்சிக்கவே முடியாது. நீங்கள் யாராவது ஒரு சாதாரண ஆட்டில் உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும், ஆனால் சினிமாவிலே ஊறின ஒரு ஆளை வந்து கடைசி வரைக்கும் சினிமா ஏற்றுக்கவே ஏற்றுக்காது வந்து. அது அதான் ஒரு விசித்திரமாக புரிஞ்சிக்கவே முடியாது. அது என்னன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல வந்து. அதுதான் இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஆச்சி மனோரமா, மறைந்த ஆச்சி மனோரமாவுடைய ஒரே மகன் பூபதி நேற்று வந்து காலமாயிட்டார். அது எத்தனை பேருக்கு பூபதியை தெரியும் தெரியல, நமக்கு தெரியல வந்து. அதை தாண்டி வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கிண்ண சாதனை படைத்த ஒரு நடிகை, ஏசியாவிலேயே கொண்டாடப்பட்ட ஒரு நடிகை, அத்தனை ஆயிரம் படங்கள் நடித்த ஒரு தமிழ் நடிகை வந்து அப்படியே எண்ணவே முடியாத அளவுக்கு அவ்வளோ திரைப்படங்கள் நடித்த ஒரு நடிகை, பொம்பளை சிவாஜி அப்படின்னு வந்து மனோரமா வந்து. நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டராக மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலைஞி, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு நடிகையுடைய மகன் இந்த தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு சாதாரண இடத்த கூட பிடிக்க முடியாமல் போயிட்டாரே அப்படின்ற ஒரு வருத்தம் அப்படின்ற ஒரு பேர் கூட இருக்குது. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் வந்து. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வார பத்திரிகைக்காக வந்து மனோரமாவையும் அவங்களுடைய மகன் மறைந்த பூபதி, நேற்று மறைந்த பூபதி, ரெண்டு பேரையும் வச்சு ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்தேன். அம்மா மகன், அம்மா வந்து மகனை பற்றி சொல்கிற மாதிரி, மகன் வந்து அம்மாவை பற்றி சொல்கிற மாதிரியான ஒரு பேட்டி அது. அப்போ வந்து பிரிண்ட் மீடியா தான், அந்த மாதிரி சேட்டலைட் மீடியா, ஒரே ஒரு சேட்டலைட் மீடியா மட்டும்தான் இருந்தது. அப்போ என்னென்னா, மனோரமா அவங்களுடைய முகத்தில் அவ்வளோ பெரிய சந்தோஷங்க வந்து, அப்படி ஒரு சந்தோஷம். தன் மகனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பத்திரிகைக்காக பேட்டிக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்க என்னன்னா நிறைய மகனை பேச விடல, மகனை பற்றி அம்மா அவ்வளோ பேசிக்கிட்டு இருந்தாங்க வந்து. அதில் குறிப்பாக அந்த பேட்டி நான் போய் உட்காரும் பொழுதே, தம்பி என் படத்தை கூட ரொம்ப சின்னதாக போடுங்க, பூபதி படத்தை கொஞ்சம் பெருசாக போடுங்க அப்படின்ட்டு ஒரு தாய்க்கே உள்ள ஒரு ஆதங்கம் தான் வந்து அப்படி பேசின அந்த பேச்சு. டி நகர் நீலகண்டா மேத்தா ஸ்ட்ரீட் வந்து, அது வந்து எப்படி அந்த வீட்டுக்கு எதிர் வீடு வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லமோ, அது மாதிரி நீலகண்டா மேத்தா ஸ்ட்ரீட் அந்த போக்கு ரோடுக்கே, அந்த தெற்கு போக்கு ரோடுக்கே ஒரு அடையாளம் வந்து ஆச்சி மனோரமா வீடு தான் வந்து. அவங்க கூட அந்த பேட்டி இடையில சொல்லியிருப்பாங்க வந்து. அந்த பேட்டிக்கு அப்புறம் வந்து அவங்கள மீட் பண்ணப்போ மகேஷ் பாபு ஒரு தெலுங்குல பெரிய முன்னணி நடிகராக இருந்தப்போ அப்படி அவருடைய படங்கள்லாம் வந்து வந்துட்டு இருந்தபோது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, எதிர் வீடு தான் மனோரமா வீட்டுக்கு எதிர் வீடு தான் நடிகர் கிருஷ்ணாவோட வீடு. இப்போ வந்து மகேஷ் பாபுலாம் இங்கே படித்தவர் தான், லயோலா காலேஜில் படித்தவர் தான். வந்து இந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பந்து விளையாடி இவங்க வீட்டில் தூக்கி அடிச்சிருவாப்புல. தூக்கி அடித்த உடனே அப்படி ரொம்ப தயங்கிட்டே வெளியே நின்று வாராஜா இங்கே வா அப்படின்னு சொல்லி பந்து கொடுத்து அப்புறமா இது சாக்லேட்டு அது இதெல்லாம் கொடுத்து அனுப்புவேன் நான். இன்றைக்கி அந்த தம்பி பெரிய ஒசத்தில் இருக்குது, கிருஷ்ணாலாம் வந்து நல்ல மனுஷர், நல்லா பழகக்கூடியவர் அப்படின்லாம் வந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பூபதி மேட்ருக்கு வரும் வந்து உட்காந்து பேச ஆரம்பித்தாங்க. பேச ஆரம்பித்த பிறகு மனோரமா பேசுனது, அதாவது வந்து ஒரு ஒரு 90% பேச்சு வந்து தன் மகனை பற்றி தான் வந்து. எல்லாருக்கும் எல்லா தாய்க்கும் உள்ள ஒரு ஆசை தானே. ஆரம்பத்தில் மனோரமாவுக்கு இருந்த ஆசை என்னன்னா, தன் மகனை அந்த ஃபீல்டுக்குள்ளேயே கொண்டு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கனவு என்னன்னா, தன் மகனை எப்படியாவது டாக்டர் ஆக்கணும், மருத்துவர் ஆக்கணும்னு. நீங்கள் அந்த காலத்தில் வந்து என்ன படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா, டாக்டருக்கு படிக்க வைக்கிறீங்க என் பையனை. என்ன பண்றாரு உங்க பையன்? டாக்டருக்கு படிக்கிறாரு. இல்லை நீங்கள் என்ன ஆக போறீங்க அப்படின்னா டாக்டருக்கு ஆக போறேன் அப்படின்னு. இன்றைக்கும் டாக்டர் கனவு பெருங்கனவு தான். அதுக்கு வந்து நீட்டும் ஒரு அது ஒரு தடையா இருக்கு, இதுவாக இருக்கு, ரைட்டு. அந்த நீட்டை பற்றி பேசினா ஒரு தனி வீடியோ பேசிக்கலாம். அப்படி டாக்டர் வந்து ஒரு பெரிய கனவாக இருந்த சமயத்தில் தன் மகனை எப்படியாவது டாக்டருக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு பெருங்கனவு. பிரசிடென்சி காலேஜில் தான் அவர் வந்து பிஎஸ்சி படிச்சிருந்தார். அது முடியாமல் போச்சு, திரைப்படத்துக்குள்ள வந்துட்டாங்க. வந்துட்டு போது தொடர்ச்சியா தன் மகனை பத்தி பேசிக்கிட்டே இருந்தப்போ அந்த தாயோட முகத்துல அவ்வளோ புன்னகை இருந்தது பாருங்க, அதுதான். அதுக்கப்புறம் என்னன்னா, தம்பி ஏதாவது கான்ட்ரவர்சியா பேசியிருந்தா அதெல்லாம் ஃபில்டர் பண்ணிடுங்க, அதெல்லாம் எடுத்துருங்க. பூபதி ஏதாவது அது மாதிரி பேசியிருந்தா அது எதையுமே நீங்க இது பண்ணி கொண்டு வராதீங்க, அது எதுவும் தெரியாது, நீங்க எதுவும் இது பண்ணிக்காது, நீங்க பார்த்து செஞ்சீங்க தம்பி, நீங்களாம் வந்து படித்தவர் அப்படி இப்படின்னு ஒரு தாய்க்குரிய ஒரு விஷயத்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மனோரமா முகத்தில் அவ்வளோ பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் வெளிப்பாடு, தன் மகன் நடிப்புக்குள்ள வந்தாச்சு, ஒரு உச்சத்தை தொட வேண்டும், ஒரு உயரத்தை அடைய வேண்டும், தன்னில் பாதியாவது இந்த நடிப்பு துறையில வரணும்னு ஒரு பெருங்கனவு ஆசையை கூட சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் மீறி ஆச்சி மனோரமா தமிழ் சினிமாவுடைய ஒரு பொக்கிஷம் என்பதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. வந்து அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, மனோரமாவுக்கு வந்து ஒரு பெரிய விழா ஒன்று நடத்துகிறாங்க. அப்போ கலைஞர் தான் சிஎம். அப்போ வந்து கலைஞர் வந்து சிஎம்மாக இருக்கும் பொழுது ஒரு ஸ்பீச் ஒன்று, அது நிறைய பேர் கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க, அந்த விழாவுக்கு கூட போயிருப்பீங்க. ஒரு அற்புதமான ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு. வந்து அந்த மேடைக்கு அவர் கலைஞர் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. வந்து அதை தன்னை மீறி சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அதை வந்து அவர் சொன்னதை அப்படி சுருக்கமாக சொல்றார். 1967 அண்ணா தலைமையில் வந்து திமுக ஆட்சி அமைக்குது. ஒரு 8 வாரம் ஆட்சி அமைச்சு 8 வாரம் இருக்கும். தஞ்சாவூரில் வந்து ஒரு கவியரங்கம். அந்த கவியரங்கத்துக்கு வந்து கலைஞர் வந்து கிளம்பி போறார். பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர் வந்து கிளம்பி காரில் போயிட்டு இருக்கும்போது அவர் கூட வந்து உதவியாளரோட காரில் போயிட்டு இருக்கும்போது தாம்பரம் கிட்ட கார் வந்து ரிப்பேர் ஆகி போச்சு. ரிப்பேர் ஆகிட்டு என்னடான்ட்டு அப்படி நின்றுட்டு இருக்கும்போது பின்னாடி வந்த கார் வந்து இந்த கட்சிக்காரங்களா அந்த கவியரங்கத்துக்கு போகிற காரில் இவரும் ஏறிக்கிட்டார். வாங்க அப்படின்ட்டு ஏற்றிக்கிட்டு போன வண்டி என்ன ஆகி போச்சு, திண்டிவனத்தில் பெரிய மிகப்பெரிய ஆக்சிடென்ட். அந்த விபத்துனா அப்படியாப்பட்ட ஒரு விபத்து. அந்த கலைஞர் சொன்னது தான் வந்து அந்த மேடையில் எல்லாரும் வந்து அந்த வண்டி உருகுலைஞ்சு போயிருக்கிறத பார்த்துட்டு இந்த உள்ளே இருக்கிறவங்க ஒருத்தன் கூட தேறி இருக்க மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு அந்த வண்டி அப்படி அப்பளமாக நசுங்கி போயிருக்குது. பலத்த அடி கலைஞருக்கு. அவர் அப்படியே தூக்கி அங்கே இருக்கிற பக்கத்து ஹாஸ்பிட்டலில் அதில் இதில் சேர்க்குறாங்க எடுத்து போய். அதுக்குள்ளே முதலமைச்சர் அண்ணாவுக்கு தகவல் தெரிஞ்சது. அவரும் வந்து சாலை மார்க்கமாக அடித்து பிடிச்சி வராரு. வந்து பார்த்துட்டு நிலைமையை பார்த்துட்டு இமீடியட்டாக வந்து சென்னை ஜிஹெச் கொண்டு வந்து ஷிஃப்ட் பண்ணுங்கன்ட்டு ஜிஹெச் கொண்டு வந்து கலைஞரை சேர்த்துறாங்க. சேர்த்துட்ட பிறகு கலைஞர் வந்து ஒரு 10 டாக்டர் கிரிட்டிக்கலான பொசிஷன், எலும்பு முறிவு அது இதுன்னு இவர் பிழைக்கிறதே பெரிய கஷ்டம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
வெளியே கட்சிக்காரருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, ஒரே கலவரமாக இருக்குது. இந்த நேரம் வந்து ஒரு 10 டாக்டர்ஸ் வந்து அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அவர் சுயநினைவில் சொன்னது தானே வந்து. அப்போ என்னென்னா மனோரமாவும் அவங்க அம்மாவும் வந்து அவரை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. கலைஞர் பார்க்கறதுக்கு வந்து ஓரமாக உட்காந்துருக்காங்க. உட்காந்தோடனே இதில் என்னன்னா, கலைஞர் அப்போ வந்து ராசாத்தி அம்மாவை வந்து திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த திருமணம் அண்ணா தலைமையில் ரகசியமாக நடந்திருக்கு. ரகசியமான சில பேருக்கு மட்டும் தெரியும், முக்கியமாக கலைஞருடைய குடும்பத்துக்கு தெரியாதான் வந்து. அது கலைஞர் அந்த மேடையில் சொன்னது. அதுவும் தயாளு அம்மாளுக்கு தெரியவே தெரியாதான் வந்து இப்படி ஒரு திருமணம் நடந்திருக்குது. வெளி உலகில் கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். பத்திரிகையில கூட அப்படி கிசு கிசு மாதிரிலாம் எழுதியிருக்காங்க வந்து, இவங்களுக்கு தெரியாது. இப்போ ஆச்சி மனோரமா அவங்க அம்மா உட்காந்துட்டு ரொம்ப இறுக்கமான முகத்தோட இருக்காங்க. ஏன்னா கலைஞருடைய நாடகங்கள்ல பலதுல வந்து நடிச்சிருக்காங்க வந்து மனோரமா. உதயசூரியன் நாடகம் வந்து பெரிய இட்டு அதெல்லாம் நடிச்சிருக்காங்க. இறுக்கமான முகத்தில் உட்காந்துருக்கோன்னே இந்த தகவல் ராசாத்தி அம்மாளுக்கு தெரிஞ்சு போய் அவங்க என்ன பண்றாங்க வந்து இந்த டாக்டர்ஸோட நின்றுட்டு இந்த இதுவெல்லாம் எடுத்து இந்த பஞ்சு இதெல்லாம் தொடச்சி இது பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து ஓன்னு தலையிலையும் வாயிலையும் வச்சுன்னு அழ ஆரம்பிச்ச உடனே தயாள் அம்மாள் பக்கத்துல இருந்து மனோரமா கிட்ட கேட்குறாங்களாம், யார் இந்த மாதிரி இப்படி ஓன்னு கத்துறாங்க அப்படின்னு உடனே, ஊருக்கே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு தெரியலையான்ட்டு அங்க போட்ட போட்டு தான் பத்த வச்ச பத்த வைப்பு தான் அப்படின்னு மனோரமா மேடையிலேயே இதை கலைஞர் சொன்னார் வந்து. ஊருக்கே தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு தெரியலையான்னு அவங்க தான் அந்த ரகசியத்தை உடைச்சாங்க, அதுவும் ஒரு நல்லதுக்கு தான்ட்டு சொன்னப்ப அந்த அரங்கமே இதுவாகி போச்சு. எல்லாரும் சிரிச்சாங்க. மனோரமா வெக்கப்பட்டு அப்படி இதுவாயிட்டாங்க. இந்த கலைஞர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தன்னுடைய திருமணத்தை பத்தி அந்த சமயத்துல மற்றவர்களுக்கு அந்த தலைமுறைக்கு தெரிய வேண்டிய அவசியம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது ஒரு முதல்வரா அதை வந்து டேரிங்கா அடிச்சு பேசுனது என்னன்னா, மனோரமா ஆகச்சிறந்த ஒரு நடிகை. அதை கூட பேசியிருப்பார் வந்து பாலச்சந்தர் வந்து இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு முக்கியமான பெரும் நடிகைன்னு, இந்திய துணைக்கண்டத்தை விடுங்க ஆசியாவிலே மிக முக்கியமான நடிகைன்னு கலைஞர் சொல்லியிருப்பார். சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுதான் மனோரமா. நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேருக்குலாம் தெரிஞ்சிருக்கும், ரஜினிகாந்தை பத்தி ஏதோ ஒரு அரசியல் அழுத்தம் காரணமாக, அரசியல் அழுத்தம்னா வந்து மறைந்த முதல்வர், முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அழுத்தத்தின் பேரில் நீ போய் மேடைக்கு மேடை ரஜினியை திட்டணும் நீங்கள், அதுதான் அசைன்மெண்ட். அப்படி ரஜினியை கண்ணா முன்னான்னு திட்டி அப்புறம் போகிற இடம் பூரா வந்து மனோரமா அடிக்க ஆரம்பிச்சு அப்புறம் விஷயம் ரஜினிக்கு தெரிஞ்சு போய் ரஜினி வந்து ஒரு அறிக்கை கொடுத்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் படத்தில் நடிக்க வச்சு அதை வந்து ஒரு மாதிரி அப்படியே சாஃப்டா இது பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் போய் ரொம்ப கண்ணீர் வடித்து ரஜினிகிட்ட போய் அழுதுருக்காங்க மனோரமா, அழுதுருக்காங்க, சொல்லியிருக்காங்க வந்து, நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கினேன் தம்பி, என்னை தவறாக நினச்சிக்கின்னு எனக்கு எல்லாம் தெரியுமா, நீங்கள் எதையும் அதை பற்றிலாம் எதையே பண்ணாதீங்க, நீங்கள் வந்து கூலாக இருங்க அப்படின்னு. அது இன்னொரு சம்பவம் கூட சொல்லுவாங்க. ரஜினியும் மனோரமாவும் நடிக்கிற ஒரு படத்தோட ஷூட்டிங் வந்து மெரினா பீச்சில் எடுத்துகிட்டு இருக்கும்பொழுது இந்த 80 காலகட்டங்களில் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு சாங்கு இது ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாங்கு பார்த்தீங்கன்னா ரஜினி ஆடுற மாதிரி ரெக்கார்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ கூட்டத்தில் இருந்த ஒருத்தன் வந்து பாடுறா பைத்தியம் என்ன ஆட்டமாக ஆடுது அப்படின்னு கமெண்ட் அடிச்ச உடனே போய் அவன் சட்டையை பிடிச்சி யாரா பைத்தியம் யாரா பைத்தியம்னு அடிச்சிருக்காங்க மனோரமா. அடித்து அந்த இடமே கலவரமாகி அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் வந்து இங்கே ஷூட்டிங்கே நடத்தக்கூடாது தூக்குங்கன்னு சொல்லி, வேணாம் ஷூட்டிங்கே வேணாம்னு சொல்லி அதுக்கப்புறம் கோவளத்துக்கு அந்த பக்கமாக போய் அப்போ வந்து ஈசிஆர்லாம் பரபரப்பான இல்லாத ஏரியா அங்கே போய் எடுத்திருக்காங்க. அந்த நன்றி கடன் ரஜினிக்கு அந்த மனசில் மாறாமல் இருந்திருக்கு, அதை சொல்லி காமிச்சிருக்காரு. அந்த சமயத்தில் வளர்ந்து வந்த காலத்தில் ஒருத்தன் யாரோ ஒரு ஷூட்டிங் பார்க்குற ஒருத்தன் வந்து என்னை பற்றி தவறாக பேசுறது அவன் சட்டை பிடிச்சி அடிச்சிங்களே அதெல்லாம் நான் மறந்துருப்பேனா, உங்களை வந்து என் அம்மா ஸ்தானத்தில் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்படி வந்து நெகிழ்ந்து போயிட்டாங்க. பூபதி பற்றி பேசிட்டு இருக்கும்போது தான் வந்து என்னன்னா ஒரு சம்பவத்தை மனோரமா தான் சொன்னாங்க. வந்து மனோரமாவுடைய கணவர் வந்து ஒரு நாடக கலைஞர். திருமணமாகி ஒரு 15 நாள் கழிச்சு திருமணமாகி முதல் மகன் பிறந்து 15வது நாளில் நாடகம் நடிக்கலாம் வா அப்படின்னு அவங்க அம்மா டென்ஷன் ஆகிட்டாங்க மனோரமாவோட. நம்ம குழந்தை பெற்ற பொம்பளை பச்சை உடம்புக்காரி நாடகம் நடிக்கலாம் வான்னு கூப்பிடுறியான்னு சொல்லி மருமகனை கண்ணாமண்ணான்னு திட்டி ஒரு அடி கூட அடிச்சு அதோடு போனால்தான் அவர் வரவே இல்லையா. வந்து ஒரு ஒத்த ஆளா தன் மகனை என்னதான் மாபெரும் நடிகையாக இருந்தாலும் ஒரு நடிகை ஒரு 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 மனுஷியா இருந்து ஒரு மகனை வந்து வளர்த்த ஒரு விதம் இருக்குல்ல, அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மனோரமா சொன்னது என்னன்னா, தன் மகனை பத்தி ஒரு 4 வயசு இருக்கும் பூபதியை வந்து ஒரு திருச்சியில ஒரு நாடகம், அந்த நாடகத்துக்கு நான் கூட்டு போயிருந்தப்போ பழம்பெரும் நடிகை PS Seethalakshmi அப்படின்ற ஒரு நடிகை வந்து எப்பவுமே என்னை வந்து வாடி பொடின்னு கூப்பிடுவாங்க. ஏய் மனோரமா என்னடி பண்ற, வாடி இங்க இது பண்ணிட்டுன்னா என்னக்கா ஏதுக்கா அப்படின்னு ரொம்ப சீனியர் அவங்க. அவங்கள பார்த்தா நாங்களாம் வந்தவங்க. அவங்க என்ன ஆயிப்போச்சு, ஸ்டேஜில் வந்து ட்ராமா நடந்துகிட்டு இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா முன் வரிசையில் மனோரமாவோட 4 வயது மகன் பூபதி உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல. உட்காந்துருந்த சமயத்தில் இந்த சீதாலட்சுமி அந்த நடிகை என்ன பண்ணிரு, ஓ பயங்கர சவுண்டில் வந்து என்னடி மனோரமா அந்த கேரக்டர் பேர் எதானே வாடி இங்க அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி கடுமையான சொல்லு சொன்ன உடனே, ஏன்னா அவங்க அம்மா வந்து இவர் வந்து பூபதி வந்து பாப்பான்னு கூப்பிட்டு வரோம், எங்க அம்மாவை நாங்களாம் பாப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீ வாடி போடின்னு இவ்வளோ பெரிய வசதியான குரலை கேட்குறேன்னு மேடை ஏறி அந்த நடிகை கூட சண்டை போட போய் அரங்கமே வந்து ஒரு மாதிரி பார்த்துருக்கு. அந்த சக நாடக கலைஞர்கள்லாம் வந்து இந்த பிள்ளைக்கு என்ன பாசத்தை பாரு அம்மா மேலன்னு அப்படி தூக்கி வாரி அணைச்சி கண்ணீர் மல்க தன் குழந்தைய வந்து அப்படி கொஞ்சி இருக்காங்க. வந்து அப்படி கொஞ்சி அந்த தாய் பாசம் வந்து நிறைய பேர் வந்து குடும்பம் ஒரு கதம்பம் தான் வந்து பூபதியோட முதல் படம்னு நினச்சிட்டு இருக்காங்க, விஸ்வோட அறிமுகம். ஆனால் இயக்குனர் மகேந்திரன் தான் அவர் அறிமுகப்படுத்தினார் உதிரிப்பூக்கள் படத்தில். அதில் வந்து விஜயனுக்கு தம்பியாக நடிச்சிருப்பார் வந்து, அது பல பேருக்கு தெரியாது. அந்த கேரக்டர் ஒரு சிறப்பான கேரக்டராக இருக்கும். குடும்பம் ஒரு கதம்பம் வந்து வெளியே தெரிய வச்சது பூபதி வந்து. அதில் பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர் மன்ற தலைவராக இருப்பார் அதில் வந்து. அப்புறம் மணல் கயிறு, விசுவோட மணல் கயிறு தான் எங்கேயோ கொண்டு போச்சு. அந்த பிறகு சரியான வாய்ப்புகள் அமையல. மனோரமா நான் என்ட்ரி பண்ணும்போது தான் நினைக்கிறேன், தூரத்து சொந்தம்னு ஒரு சொந்த படம் மகனுக்காக எடுத்தாங்க. மகனுக்காக எடுத்து அதில் கடனாகி அந்த கடனை திருப்பி கட்டுறதுக்காக அவங்க திரும்பவும் வந்து நடிக்க ஆரம்பிச்சு பல படங்கள் நடிக்க ஆரம்பிச்சு அந்த கடனை கட்டின சம்பவங்கள்லாம் உண்டு வந்து. அதெல்லாம் மீறி தன் மகன் இப்படி வரணும்னு நினைச்ச ஒரு தாயோடைய அந்த உள்ள வந்து பேட்டியில தெரிய ஆரம்பிச்சது. அதன் பிறகு அவர் பூபதிக்கு வந்து கொஞ்சம் சில தவறான பழக்கங்கள், குடிப்பழக்கம் இதெல்லாம் ஏற்பட்டு அது மனுஷனுக்கு வர்றது தான். எல்லாரும் வந்து அப்படி ஒன்றும் உத்தமன்னு சொல்ல முடியாது. வந்து ஒரு விரக்தியில கூட இருக்கலாம் வந்து, இல்லைன்னா 4-5 பேர் கூட பேசியிருக்கலாம். இவங்க அம்மா எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, ஆச்சி மனோரமானா எவ்வளோ படம் நடிச்சிருக்காங்க, இவ்வாறு ஒரு படம் கூட ஓடலை, இவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு, இவர் கேரக்டர் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காருன்னு ஏதாவது காது படம் கூட பேசியிருக்கலாம் வந்து. ஆனால் ஒரு திருமணம், முதல் திருமண வாழ்க்கையில் ஒரு அழுத்தம் இருந்து அந்த அழுத்தம் அவருக்கு வந்து விவாகரத்தில் போய் முடிஞ்சு அதில் வந்து மனோரமா பயங்கரமாக சஃபர் ஆகி போனாங்க. அந்த இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தன்னுடைய திருமண வாழ்க்கை ஒரு காதல் திருமணம், அது வந்து இப்படி வந்து முறிஞ்சு போனதுல அந்த அந்த திருமணமே வேற மாதிரி ஆன போனதுல பெரும் மன வருத்தம் எனக்கு. என் மகன் எங்கேயும் வந்து காதல் பண்ணிடக்கூடாது அப்படின்னு இருந்தா அதை மீறி காதல் பண்ணிட்டப்பல அந்த அந்த திருமணத்துக்கு ஆரம்பத்தில் எதிர்த்தும் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அது விவாகரத்தில் முடிஞ்சப்போ அப்படி நான் வந்து சோறு தண்ணி இல்லாமல் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட 10 நாள் அப்படி கிடந்தேன் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் வேற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாப்புல. இன்னும் கேட்டால் மனோரமா ஆச்சு. மனோரமாவுடைய ஆசை மகனை வந்து மருத்துவருக்கு படிக்க வைக்கணும்ன்ற ஆசையை வந்து அவருடைய பேரன் ராஜராஜன் அவர் தான் நிறைவேற்றினார் வந்து. ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூபதியை வந்து ஒரு பயங்கரமான செல்ல புள்ளியாக வளர்த்தாங்க வந்து. ஏன்னா அவ்வளோ பெரிய சொத்து இருக்குது, இவ்வளோ பெரிய வீடு இருக்குது. டி நகரில் பார்த்தீங்கன்னா ஆச்சி ஹவுஸ்னு ஒரு வீடு இருக்குது, இஞ்சி பிரச்சார் சபா கிட்ட. நீங்கள் பல படங்கள் பார்க்கலாம் வந்து. அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கெல்லாம் அங்கே தான் எடுப்பாங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்களுக்காக அவ்வளோ பெரிய அடுப்பு வச்சு ஒரு சமையல் ஒரு அடுப்பே இருக்குது, ஒரு பெரிய சமையல் கூடமே இருக்குது. அவ்வளோ எவ்வளோ வேலைக்காரங்க வேலை பார்த்துருக்காங்க பாருங்க வந்து. அந்த வீட்டில் பிரம்மாண்டமான ஒரு வீடு. அந்த வீட்டை வந்து விற்காமல் அதில் நிறைய பேர் வந்து காம்ப்ளெக்ஸ் கட்டணும், தியேட்டர் கட்டணும். ஏன்னா டி நகருடைய முக்கியமான பகுதியில் இருக்குது. தன்னுடைய பாட்டிக்காக, பாட்டியோட நினைவுக்காக அந்த இடத்த விற்காமலே இருக்காப்புல வந்து அவருடைய பேர ராஜராஜன் வந்து. காரணம் சொன்னாப்புல வந்து, இது வந்து ஷூட்டிங் விட்டு அதில் ஒன்றும் பெரிய காசுலாம் கிடையாது சார், இந்த வீட்டை வந்து எங்கள் பாட்டியோட நினைவாக நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீடு வந்து. தன்னுடைய மகன் கடைசி வரைக்கும் அப்படி வந்து நடிகர் ஆகலையே, ஒரு பெரிய இடத்துக்கு வரலையேன்னு அவங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் உண்டு. நான் மனோரமா அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நலிந்த சினிமா பத்திரிகையாளர்களுக்கு உதவி கொடுக்குற ஒரு விழா, அந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க வந்து. அதான் அவங்களுடைய கடைசியாக கலந்துக்கிட்ட விழா. ஏன்னா பத்திரிகையாளரை ஒரு மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நடிகை வந்து. நீங்கள் வந்து எந்த நேரத்துக்கு போனாலும் பேட்டி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு சமயம் ஏதாவது இதாயிட்டா நாளைக்கு வாங்கலாம் தம்பி அப்படின்னு வாங்க, இல்லைன்னா வந்து ஒரு 2 நாள் கழிச்சு வாங்கலாம், இல்லை என்ன பரபரப்பு இருக்குது அப்படின்னு வாங்க. கான்ட்ரவர்சியாக இது வரைக்கும் எதுவுமே பேசாத ஒரு நபர் வந்து. நீங்கள் பேட்டியில் யாரையும் தரைக்குறவாக பேசுனதே கிடையாது. அப்படி ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அது பத்திரிகையில் போட்டுக்காதீங்க, அது பத்திரிகையில் எழுதுறாதீங்க தம்பி, சும்மா உங்களுக்காக தகவலுக்காக சொன்னேன் அப்படின்னு. அவருடைய ஒரே ஒரு வாரிசு, அந்த வாரிசு இந்த திரையுலகத்தில் மின்னல் என்ற ஒரு வருத்தம் கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி தன்னுடைய மகன் எந்த மாதிரி ஆசைப்பட்டாரோ அதை வர மனோரமா வந்து டாக்டர் ஆகணும்னு அதை வந்து பேரன் நிறைவேற்றிருக்காரு. இதுதாங்க சினிமா. இப்படியாப்பட்ட சினிமா தான் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்தாலும் உயரத்தில் இருந்தாலும் உங்கள் வாரிசு அந்த சினிமாவுக்குள் வரணும், உச்சம் அடையணும் இருந்தால் தான் வரும். இல்லைன்னா எங்கேயாவது ஒரு ஊர் கரட்டாம்பட்டின்னு ஒரு ஊரில் பிறந்து இங்கே வந்து நீங்கள் பெரிய ஸ்டாராக கூட ஆகலாம். இதுதான் சினிமா உலகம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.